ஏமா உங்க vijay இல்லாத காசா எங்கள்கிட்ட இருக்கு?
ஐயா அது ஐயா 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 அது உழைச்சு சம்பாரிச்சது, நீங்க திருடி சம்பாரிச்சதுக்கு வித்தியாசம் இருக்கு.
அவர் தான் கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு தமிழ் மக்களுடைய காசை பூரா. உழைச்சு என்ன? ஆமா, 200 கோடிக்கு உழைச்சிருக்காரு. 200 கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாருன்னா 200 கோடிக்கு உழைக்கிறாருயா.
கஞ்சா ஒழிச்சிருவோம், போதைப் பொருளை ஒழிச்சிருவோம்னு வாங்க. கடைசியில் பார்த்தா எல்லாத்தையும் திமுக பின்னாடி எடுத்து ஒழிச்சு வச்சிருப்பான். தேவைப்படும் போது எடுத்து விற்பான், மாட்டிப்பானுங்க. ஜாஃபர் சாதிக்கு அதுக்கு பெரிய உதாரணம். அதே மாதிரி தான் இதுவும் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போன்ற மாதிரி எதை எல்லாத்தையும் பதுக்குனாங்கன்றது இனிமேல் தெரிஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருவோம், பார்த்துக்கலாம்.
பாப்போம் பாப்போம் பாப்போம். எப்படி பார் நூலை கோர்க்கிறாரு. நாம என்ன பேசுறோம், இவர் கத்தடை பண்ணி பேசுறாரு. ஏயா என்ன ஆமா நோமா சும்மா இருமையா.
ஆமா, திமுக ரொம்ப நாளா கல்யாணம் முடியாதவன் கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டே கருத்தடை பண்ணிக்கிறேன் நேத்தி கடன் பண்ணானா. அதுக்கு அவன் கல்யாணம் முடிக்காம இருந்துக்கலாம்ல, அதுக்கு அந்த பருத்தி மூட்டை அந்த குடோன்லயே இருந்திருக்கலாம். அது ஏன் தேவையில்லாம திமுக வந்துச்சுன்னு எனக்கு புரியல. இவ்வளவுதான் இவங்களுடைய ஆட்சியும் உங்களோட லட்சணமும். மொப்பம் பேரு தாத்தன் பேருன்னு எல்லாத்தையும் லேபிள் அடிக்க வேண்டியது, இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பேரை கொண்டு போய் கக்கூசு எழுத வேண்டியது.
அதுல என்ன உங்களுக்கு என்ன வலிக்குது?
இவ்வளவுதானே திமுக ஆட்சியோட அறிவு.
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க.
ஏம்மா நீ வேற கேள்வி போமா. அவரு முழுக்க முழுக்க சரக்கை பத்தி பேசுறாரு, பொம்பளை பத்தி பேசுறாரு, தவிர ஆட்சியில செஞ்சதை பத்தி பேச மாட்டாங்க திமுக.
அதே மாதிரி இந்த இதுல வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கடன் தொகையை வந்து அரசாங்கத்திலிருந்து 25,000 ரூபாய் கொடுக்குறோம்.
தம்பி கட் பண்ணு, கட் பண்ணுங்க சொல்றேன்.
என்ன கட் பண்ணி சொல்றேன்?
இப்ப வந்து அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த பிரச்சாரம் இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி தேர்தல. இப்ப தமிழகம் வெற்றி கழகம் வந்த உடனே ஒரு 10 மாசம் முன்னாடியே வந்து பிரச்சாரத்தெல்லாம் இறங்குறதுக்கான காரணம் என்ன?
ஏமா ஒரு குழந்தை பிறகு கல்யாணம் ஆகி 10 மாசம் ஆனாதாம்மா ஒரு குழந்தைய பிறக்கும். அதனால ஒரு 10 மாசம் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாதான் வெற்றி கிடைக்குங்கிறதுக்காக நாங்க பே பண்ணிருக்கோம்.
ஆனா இதுக்கு முன்னாடி தேர்தல்லாம் வந்து ஒரு 3 மாசம் முன்னாடி அந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஏமா அந்த காலங்கிறது வேற.
அப்பெல்லாம் உடனே உடனே கருக்கழிப்பு பண்ணிருப்பாங்க.
இங்க பாரு காலங்கள் மாறுது.
என்ன ஐயா, அப்பெல்லாம் உடனே உடனே கருக்கழிப்பு பண்ணிட்டீங்க அப்படித்தானே?
இங்க பாரு காலங்கள் மாறுது.
இப்பதான் குழந்தை பிறகு வரைக்கும் விட்டுருக்கீங்க.
காலங்கள் மாற மாற காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்கிற வேண்டியிருக்கு.
அப்போ vijay அவர்கள் வந்ததுனால உங்களுக்கு பின்னடைவு இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க.
இது வச்சுக்கடா vijay. இங்க பாரு vijay, இங்க பாரு vijay வந்ததுனாலன்னா உங்களுக்கு அப்படித்தான் சொல்ல தோணுதுன்னா வச்சுக்கோ.
காலம் அதாம்மா காலம் மாத்திரம்.
vijay வந்து நான் ஒரு மனுஷனா மதிக்கலன்னு நினைக்கல. அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அவருக்கும் தொண்டர்கள் இருக்காங்க, இல்லைன்னு எல்லாம் மறுக்கல. அவருடைய திட்டங்கள் அவருடைய செயல்பாடுகள் என்னன்னு சொல்லட்டும். மக்கள் அதை ஏத்துக்கிட்டு அவருக்கு வாக்களிச்சா அவர் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார.
அதுதான் அவரு சொல்லிட்டாரு, திமுகவை அழிக்கிறது தான் எங்களோட கொள்கை என்ன?
இருமா, அவருக்கு ஓட்டு போட்டா அவர் முதலமைச்சரா வரப்போறாரு. எங்களுக்கு ஓட்டு போட்டா எங்க தலைவர் முதலமைச்சரா வரப்போறாரு.
என்ன போட்டா
யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தானே ஆட்சிக்கு வர முடியும். ஓட்டு போடலைன்னா யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. இல்ல,
அது காசு கொடுக்காம நின்னா வந்து
காசு கொடுக்குறேன், கத்திரிக்காய் கொடுக்குறேன், அது என்னத்துக்கு? ஏன் உங்கள்கிட்ட இல்லாத காசு பணமா? ஏமா உங்க விஜய்கிட்ட இல்லாத காசா எங்கள்கிட்ட இருக்கு?
ஐயா, அது ஐயா ஐயா ஐயா, அது உழைச்சு சம்பாரிச்சது, நீங்க திருடி சம்பாரிச்சதுக்கு வித்தியாசம் இருக்கு.
அவர் தான் கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு தமிழ் மக்களுடைய காசை பூரா. உழைச்சு என்ன? ஆமா, 200 கோடிக்கு உழைச்சிருக்காரு.
என்ன
200 கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாருன்னா 200 கோடிக்கு உழைக்கிறாருயா, உழைக்கிறாரு. 6 மாசத்துல 200 கோடி வாங்குறாரு.
திமுக தலைமையுடைய ஒவ்வொரு அமைச்சர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் அவங்க சொத்து பட்டியல் என்ன தொழில்
அவங்க எல்லாம் தொழில் பண்ணி தொழில்ல சம்பாதிக்கிறது. என்ன தொழில்? ஒவ்வொருத்தனும் இண்டஸ்ட்ரீஸா அது இது நடத்துறாங்க.
எங்க இருந்து வந்துச்சு பணம் அவங்களுக்கு எல்லாம்?
எங்க இருந்து வந்துச்சா?
ஒண்ணுமே இல்லாம ஆரம்பிச்ச வாழ்க்கை.
எங்க பாரு, இங்க பாருங்க, ஜீரோல
எங்க இருங்க, ஒவ்வொரு மனிதருடைய ஆரம்ப கட்ட வாழ்க்கையை
ஜீரோல இருந்தே தொடங்கலாம் ஐயா, ஜீரோல இருந்து தொடங்கலாம். பட் ஜீரோல இருந்தாலும் இன்னைக்கு அந்த ஜீரோ தானே.
அரசியலை பிழப்பாக வச்சுக்கொண்டு அரசியலை வச்சு சம்பாரிச்சு இவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவரு சம்பாரிச்சதை விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்காரு. இந்த அடிப்படை புரிதலே இல்லாம, அதான் சொன்னேன்ல.
மக்களுக்காக அவர் வரலையா. அன்னைக்கு கோடநாட்டுல போய் கால் கடுக்க நின்றுட்டு வந்தாரு, ஓஎஸ் கார்டன்ல போய் நின்றுட்டு வந்தாரு, அதுக்கப்புறம் டெல்லிக்கு ஓடினாரு.
ம்
கடைசியில அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அதுக்கப்புறம் தான் பெர்மிஷன் வந்துச்சு, ரிலீஸ் பண்ணாரு.
ம்
அந்த கடுப்பு தான் ஐயா, எங்க மேல கடுப்பு இல்லை அவருக்கு. அன்றைக்கு நம்ம ஆட்சியில இருந்திருந்தோம்னா நம்மளை இப்படி எல்லாம் காக்க வச்சிருக்க முடியாது, ஏன் நம்ம ஆட்சிக்கு வரணும்னு அன்னைக்கு பண்ணாரு பிளானு. அந்த பிளானை கொஞ்சம் கொஞ்சமா நவுட்டி இப்ப வந்திருக்காரு, அவ்வளவுதான்.
இது ஏதாவது அறிவுக்கு பொருந்துதாம்மா?
என்ன உண்மையா இல்லையா?
அறிவுக்கு பொருந்துற மாதிரி இருக்கா?
ஏ இதுயா கோடநாட்டுல போய் நின்றாரா இல்லையா ஐயா?
அதான் சொல்றேன். இப்போ பழி வாங்குறதுக்கு ஜெயலலிதா இருக்காங்களா? அப்ப எதுக்கு வரணும் அரசியலுக்கு வந்து?
அதெல்லாம்
அவங்க நீங்க சொல்றதெல்லாம் அறிவுக்கு பொருந்தாத விஷயம்.
இங்க பாரு, அதெல்லாம் நடந்துச்சா நடக்கலையா?
இப்ப ஜெயலலிதா இருந்து சரி, ஸ்டாலின் சட்டையை கழிச்சிட்டு சுத்தினாரா சுத்தலையா?
நான் உண்மையா சொல்றேனா பொய் சொல்றேனா? எது
ஸ்டாலின் சட்டையை கழிச்சிட்டு சுத்தினாரா சுத்தலையா? நடந்துச்சா இல்லையா?
சட்டையை கழிச்சிட்டு சுத்தல, சட்டமன்றத்துல அவர் சட்டையை கிழிச்சு விட்டாங்க, அந்த சட்டையை கழட்டிட்டு வந்தாரு. சோ அம்மா என்ன சூச்சு கொட்டு இங்க பாரு, எங்க போய் சுத்தினாரு?
சட்டையை கழட்டிட்டு சுத்தினாரா இல்லையா?
எங்கேயும் சுத்தல, சட்டமன்றத்துல இருந்து வெளியில வந்தாரு, அவ்வளவுதான்.
ம்
சுத்துனாரு. அந்த அம்மா கூட தான் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு என்னைய சேலையை பிடிச்சி இழுத்தாங்கன்னு கதை விட்டுச்சு.
இழுக்கலையா?
ஆனா நீ வேற, அந்த அம்மா போய் இழுத்த எத்தனை பேர் சேர்ந்து இழுக்க முடியும்? நீ வேற, அந்த அம்மா இருக்க வெயிட்டு வீட்டுக்கு அதை இந்த சேர்ல சேலை மாட்டிக்கிட்டு இழுக்க அது இழுத்தாங்கன்னு கதை விட்டுக்கிட்டு நாங்கெல்லாம் அன்னைக்குன்னு தற்செயலா பாரு, நான் அன்னைக்கு தான் மேல் மாடத்துல உட்காந்துருக்கேன், நான் உட்காந்துருக்கேன், பத்திரிக்காரவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, நாங்க எல்லாம் சிரிக்கிறோம் பார்த்துட்டு.
ம்
கடைசியில வெளியில வந்து அந்த அதே பத்திரிக்காரங்கிட்ட சொல்றான், அந்த அவன் கேட்கிறாமா அந்த சேர் பிடிச்சி இழுத்த மாதிரி தெரிஞ்ச, இல்ல இல்ல துரைமுருகன் தான் இழுத்தாரு அப்படின்னுது.
ம்
என்ன பண்ண சொல்ற? அதாவதுங்க, பொம்பளை சொன்னா 1000 பேர் நம்புவாங்க, ஆம்பளை சொன்னா எவனும் நம்ப மாட்டாங்க.
திமுகவுக்கு இது ஒரு வரலாறுமா? திமுக
நாங்க சொல்றது நீங்க நம்ப மாட்டீங்க, பொம்பளை சொன்னா தான் நம்புவீங்க.
சரி, நாங்க பொம்பளை சொன்னதை நாங்க நம்பணும்.
ஏம்மா நீ கேளுமா.
ஆனா அந்த பொம்பளை பொய்யா சொல்லிட்டு சுத்தினாங்களா? இல்ல அந்த வாக்குறுதி நிறைவேற்றவே இல்லையா? நாங்க வந்துட்டாக்கா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வந்துடுவோம்னு கனிமொழி சொன்னாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, இளம் விதவைகள் அதிகமாக உருவாகிறாள்னு சொன்னாங்க. நாங்க நம்பணும். இப்பவும் அது உருவாகிட்டு இருக்கு. இவங்க ஆட்சியில் 2 முறை கள்ளச்சாராயம் நடந்து கொண்டே இருக்கிறது. என்ன கிழிச்சாங்கன்னு கேளுங்க.
கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுதுங்கிறதுக்காக தான் சாராய கடையை மூடாம வச்சிருக்கோம். ஏன்னா கள்ளச்சாராயம் அதிகமாயிரும் கடையை மூடிட்டோம்னா, அதுக்காக தான் நாங்கள் கடையை வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
ஏமா எதையாவது சாப்பிட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்காரா?
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தை எம்ஜிஆர் என்னத்துக்கு சாராய கடையை திறந்தார்? இதே காரணம் தான். கிருஷ்ணகிரியிலையும் சேலத்திலையும் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க.
ஏமா நீ வேற கேள்வி போமா. அவரே முழுக்க முழுக்க சரக்கை பத்தி பேசுறாரு, பொம்பளை பத்தி பேசுறாரு, தவிர ஆட்சியில செஞ்சதை பத்தி பேச மாட்டாங்க திமுக. நீ வேற ஏதாவது பேச கேளுங்க.
எங்க ஆட்சியில செய்யாது என்னையா இருக்கு, எல்லாமே செஞ்சிட்டு இருக்கோம்யா.
செய்வினை முதற்கொண்டு செஞ்சுதான் இருக்கு.
இந்த பஸ் இலவசம், மகளிர் உரிமை தொகை, இதையே தான் எப்போ பார்த்தாலும் வந்து இதை வச்சே தான் சுத்திட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமா, அதுதான் சுத்தம். ஆமா,
ரெண்டுமே பண்ணிருக்கீங்க, ஆனா நிறைய வாக்குகள் கொடுத்துருக்கீங்களே.
இந்த மக்களுக்கு நாங்க ஏழை எளிய மக்களுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமா பல்லாயிரக்கணக்கான வீடுகளை கட்டியிருக்கோம் இந்த 4 ஆண்டு காலத்துல, புரிஞ்சுக்கோங்க.
என்னங்க இந்தாம்மா
அதே மாதிரி இன்றைக்கு இந்த இதுல வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கடன் தொகையை வந்து அரசாங்கத்திலிருந்து 25,000 ரூபாய் கொடுக்குறோம்.
தம்பி கட் பண்ணு, கட் பண்ணுங்க சொல்றேன்.
என்ன கட் பண்ணி சொல்றேன், உண்மை இல்லையா? வீடு கட்டி கொடுக்கலையா குடிசை மாற்று வாரியத்துல இருந்து?
என்ன சும்மா ஆகாத கதையே பேசிட்டு உட்கார்ந்து இருக்க வேண்டியது.
இரியா, எங்க பாரு, குடிசை மாற்று வாரியத்துல வீடு கட்டி கொடுத்துருக்குமா இல்லையா? வேணுமா உனக்கு வேணா ஒரு வீடு கூட அலாட்மெண்ட் வாங்கி தரேன், வாங்கிக்கோ.
ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு அந்த மக்கள் எவ்வளவு பேர் பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க தெரியுமா?
என்ன பாதிப்பு?
உங்க திமுக வரலாறுல சென்னை முழுக்க
நாட்டுல ஜனத்தொகை பெருத்துட்டு போது 1 கோடி, இப்ப எவ்வளவு 100 கோடியோ 47 லட்சத்து 48 லட்சம் ஆச்சு ஏறக்குறைய மக்கள். அவ்வளவு ஜனத்தொகை இருக்கு அந்த நாட்டுல.
என்ன பண்ணலாம்?
அப்புறம் என்ன இது பண்ண?
ஜனத்தொகை பெருகிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதுக்கு நான் அது Tamilnadu ல நாங்க பண்ணிட்டோம், ஆளுக்கு ஒண்ணு நமக்கு எதுக்கு இன்னொன்னுங்கிற கதைக்கு வந்தாச்சு Tamilnadu ல.
யாரு உங்க உங்க குடும்பத்துல மட்டும் அவ்வளோ அப்படியே பெத்து போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. அடுத்தடுத்து உங்களுக்கு தான் Tamilnadu குத்தகை கொடுத்த மாதிரி அவ்வளவு பேரை பெத்து பெரிய கிளை உருவாக்க வேண்டியது. எங்களுக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்னு பிரான்ச் இருக்குன்றது போல அவ்வளவு பிள்ளை பெத்துக்க வேண்டியது. ஊரை மட்டும் பிள்ளை பெத்துக்காதுன்றதா
யோ, மனசாட்சி இல்லாம பேசாதே. அந்த நூற்றாண்டு வேற, இந்த நூற்றாண்டு வேறயா.
தெரியுதுல.
அவர் எப்ப பேசினாரு? 20வது நூற்றாண்டுல அந்த குழந்தைய பெத்துக்கிட்டாரு.
நான் என்ன இங்க பாருங்க,
21வது நூற்றாண்டுல குழந்தை பெத்துக்க வேண்டாம்னு சொன்னாரு. இதுல என்ன தப்பு?
ஆகிற கதையை பேசுங்க.
என்ன அங்கிற கதை?
இப்ப ஆகிற கதையை பேசுங்க. அதாவது குடிசை மாற்று வாரியம் சொன்னார்லம்மா, பொதுவாக சென்னையில வியாசர்பாடில இருந்து நீங்க நார்த் மெட்ராஸ்ல அங்கங்க வந்து அவங்களுக்கான வாழ்வாதாரம் அங்க இருந்தது. அத்தனை நபர்களையும் சென்னையோட பூர்வக்குடியும் குடிசை மாற்றுன்ற வாரியன்ற பேர்ல கொண்டு வந்து கண்ணகி நகர்லையும் செம்மஞ்சேரிலையும் தள்ளி அந்த மக்களை ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு நீங்க கண்ணகி நகர்ல வேலை செய்யக்கூடிய நபர்கள் யாருமே வெளியில போய் கண்ணகி நகர்னு சொல்றது இல்லை, சொன்னா வேலை கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அங்கதான் அதிகமாக கஞ்சா புழக்கம், கஞ்சா விற்கிறவன்ல இருந்து நிறைய ரவுடிசம் பண்ணக்கூடிய ஆட்கள்ல இருந்து சின்ன பிள்ளைங்க, மைனர் பிள்ளைகளுக்கு அதிகமாக திருமணம் முடிச்சது. அந்த கணவர்கள் அந்த பசங்க எல்லாமே உடனே கேஸ் வாங்கிட்டு ஸ்டேஷனுக்குள்ள இருந்துட்டு அவங்க சிறை வாழ்க்கை சென்று அந்த பெண்களோட வாழ்க்கை நாசமாகி ஒரு பெரிய ஒரு சூழலையே உருவாக்கி வச்சது இந்த ஆட்சி தான். திமுக இவங்க செஞ்ச வேலை தான் அதெல்லாம். வந்து
நாளைக்கு உங்க ஆட்சி வந்த உடனே பனையூர்ல இருக்க உங்க பங்களாக்குள்ள அவ்வளவு பேத்தையும் வந்து குடி வச்சிருவீங்களா? என்னையா பேசுறீங்க?
உங்களை மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போய் உங்களை மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போய் திருடமுத்திர குத்துற மாதிரி குத்தி ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கான வேலை செய்யாமல் அந்தந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்போம்.
சும்மா அயோக்கியத்தனமா பேசிட்டு. ஏயா இங்க பாரு, இந்த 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 கோடம்பாக்கத்துல இப்படி போய் அப்படி இறங்கின உடனே கிட்டத்தட்ட ஒரு 10 அபார்ட்மெண்ட் இருக்க, அது பூரா யாரு குடிசை மாற்று வாரியத்துல கலைஞர் கட்டி கொடுத்தது. அதே பாரிஸ்ல அப்படி போய் அந்த இந்த பக்கம் போய் திருப்பி போனீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான அபார்ட்மெண்ட் இருக்கு.
ஸோ நான் யாரு கட்டினது?
அதெல்லாம் யாரு கட்டினது? உங்களுக்கு கண்ணகி நகரையும் அது மட்டும் தான் தெரியுது. ஏன் இங்கெல்லாம் கட்டி கொடுத்து இப்ப கட்டி கொடுத்து இப்ப அலாட்மெண்ட் போட போறாங்களா? இதெல்லாம் யாரு கட்டி கொடுத்தது?
யாருக்கு கட்டி கொடுத்தது?
குடிசை மாற்று வாரியத்துல இருந்து முத்தாள் மேலங்க டாக்டர் கலைஞருடைய புதல்வன் கட்டி கொடுக்குறாரு.
ஆஹா, அரசாங்க பணத்துல இருந்து அரசாங்கம் கட்டி கொடுக்குதுன்னு சொல்லுங்க.
ஆனா அரசாங்கம் தான் கவர்மெண்ட் எங்க ஆட்சி தானே, அதான் எங்க ஆட்சியில நடக்குது.
என்ன அப்படியே ஸ்டாலின் கட்டி கொடுக்குறாருன்னு கதை விடுறது. என்ன அரசாங்க பணம் எங்க வரி பணத்தை வாங்கி எங்க மக்களை கட்டி கொடுக்கறதுல பேரு மொப்பம் பேரு தாத்தன் பேருன்னு எல்லாத்தையும் லேபிள் அடிக்க வேண்டியது.
அப்ப என்ன அதுல என்ன உங்களுக்கு என்ன வலிக்குது?
இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பேரை கொண்டு போய் கக்கூசுல எழுத வேண்டியது. இவ்வளவுதானே திமுக ஆட்சியோட அறிவு. இந்த இவ்வளவுதானே உங்க அறிவுன்ற.
இருமையா, அது எவனோ தெரியாம ஒருத்தன் எழுதிட்டாங்கிறதுக்கா அதை பெருசா அதை போட்டோ எடுத்து போட்டு பேசுறான்.
அது தெரியாம எழுதுனாங்க இவர் சொல்றான்னு வச்சுக்குமா. இஸ்லாமியர்கள் வந்து நோன்பு நோட்டு நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி, உதயநிதி கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில அதுல உணவுப் பொருளை குப்பை வண்டியில இருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது எவ்வளவு மோசமான செயல் தெரியுமா
பொய் பேசுறாங்க, பொய் பொய் புழுகுற மூட்டை பொய். குப்பை வண்டியில யாராவது குப்பை வண்டியில அரிசி பருப்புகளை கொண்டு போவாங்களாமா?
ஐயா?
சும்மா சை கரும. ஏயா இது என்ன நோன்பு திறக்கிறதுக்கு என்ன?
நோன்பு திறக்கிறதுக்கு அரிசி பருப்பு கொடுப்பாங்களா? நோன்பு திறப்பதற்கு நோன்பு கஞ்சி வந்த உணவுப் பொட்டலங்கள் எல்லாமே குப்பை வண்டியில கொடுத்த காணொலி இருக்கு. அவ்வளவு பேர் அதை குறித்து பேசியிருக்காங்க.
காட்டுங்க, காணொலியை கொடுங்க, காணொலியை கொடுங்க, காணொலிய கொடுங்க, பாப்போம்.
தடாரஹீம்ல இருந்து சவுக்குல இருந்து எல்லா நபருமே அதை குறித்து பேசியிருக்கிறாங்க.
நீங்க சும்மா இந்த உருட்டுற உருட்டெல்லாம் உருட்டாதீங்க. உங்களுக்கு உருட்ட தெரியுங்கிறதுனால ரொம்ப அதிகமா உருட்டுறீங்க.
அதாவது இது ஊடகம் எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம், புரியுதுங்களா? எல்லா செய்திகள்லையும் வந்துருச்சு. என்ன காமாட்சி ஐயா இல்லைன்னு சொல்றதுனால இல்லைன்னு ஆக போறது கிடையாது. அப்போ எந்த அளவுக்கு சிறுபான்மை மக்களை நசுக்கக்கூடிய வேலையை, இந்த மக்கள் சாப்பிடக்கூடிய உணவை குப்பை வண்டியிலிருந்து கொடுக்கக்கூடிய அளவுல தான் திமுக இருக்குனாக்கா இப்படியாப்பட்ட ஆட்சி நமக்கு தேவையா?
ஏமா நேற்று முத கொண்டு ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தவர், ஒரு கட்சியில ஒரு 6-7 தலைவர்கள்ல ஒருத்தரா இருந்தவர், அவரே வந்து அங்கிருந்து விலகி எங்க கட்சியில வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு.
நான் குப்பையில எதுக்கு?
அப்ப அவருக்கெல்லாம் தெரியாதா? அவர் யாரு?
யாரு
அன்வர் ராஜா தான்.
அன்வர் ராஜாக்கு எவ்வளவு அறிவு இருந்தா bjp கூட வந்து இப்போ bjp கூட கூட்டணி வச்சதுனால வந்து திமுக விட்டு விலகுறேன்னு சொல்லிட்டு 2 முறை bjp கூட கூட்டணி வச்சுட்டு இப்பவும் தொடர்புல இருக்கக்கூடிய திமுக வந்து யாராவது சேருவாங்களா? அதுவும் சிறுபான்மை நலனுக்காக நான் வந்து சேர்ந்து அவர் சொல்ற வார்த்தையும், ரொம்ப நாளா எனக்கு கல்யாணமே முடிக்கல, கல்யாணம் முடிச்ச அன்னைக்கே நான் கருத்துட்டு ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் ஒருத்தர் நேர்த்தி கடன் வச்சுக்கிட்டானா, இதுக்கும் அதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குமா? 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இவ்வளவுதான் உங்க ஆட்சியோட லட்சணமும் அது அவருடைய லட்சணமும்.
எப்படி பார் நூலை கோர்க்கிறாரு.
அவ்வளவு.
நாம என்ன பேசுறோம், இவர் கத்தடை பண்ணி பேசுறாரு. ஏயா என்ன ஆமா நோமா, சும்மா இருமையா.
ஆமா, திமுக ரொம்ப நாளா கல்யாணம் முடியாதவன் கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டே கருத்தடை பண்ணிக்கிறேன் நேத்தி கடன் பண்ணானா, அதுக்கு அவன் கல்யாணம் முடிக்காம இருந்துக்கலாம்ல, அதுக்கு அந்த பருத்தி மூட்டை அந்த குடோன்லேயே இருந்திருக்கலாம். அது ஏன் தேவையில்லாம திமுக வந்துச்சுன்னு எனக்கு புரியல. இவ்வளவுதான் இவங்களுடைய ஆட்சியும் உங்களோட லட்சணமும்.
இப்ப வந்து vijay அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டதா வந்து சொல்லப்படுது, அது உண்மையா?
உண்மைதான். ராகுல் காந்தி ஏற்கனவே அவர் சந்திச்சதுக்கு முன்பே அவர் பேசியிருக்கிறார். வருங்காலத்தில் ராகுல் காந்தி சந்திச்சு பேசக்கூடிய நிகழ்வு ஏற்படும். அரசியல் மாற்றங்கள் இன்னைக்கு இருக்கிறது போலே இருக்காதுமா. ஒரு நொடி பொழுதுல வந்து அரசியல் மாற்றம் எப்பயுமே நிகழக்கூடியதாக இருக்கிறதுனால நிச்சயமா நீங்கள் எலெக்ஷன் நெருங்கும் பொழுது தளபதி விஜயோடைய தலைமையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டணி இருக்கும். அன்றைக்கு அந்த கூட்டணியில் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குமோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பும் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு 2026 திமுக
பார்ப்போம்.
பார்ப்போம்.
சும்மா அதாவது கண்ணு இங்க பாருங்க,
கேள்விகள்மா, அவர் ஏதாவது தேவையில்லாம பேசுவார்.
இப்போ டெல்லி congress ல இருந்தே வந்து vijay அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க.
அதாவது ஏமா நேத்து மழைக்கு முளைச்ச சிரிக்கீரை அது வந்து அப்படி தலை தலைன்னு தான் இருக்கும். 4 நாளைக்கு மழை பெய்யலைன்னு வச்சுக்கோ, வாடி போயிடும். ஆடி காத்துல அந்த அந்த இப்போ ஆடி மாசம்தான், இந்த ஆடி காத்துல அம்மி பறக்குது. அம்மி பறக்கும்போது இந்த குளவியெல்லாம் ஏமாத்துறோம், இருக்கிற இடம் தெரியாம போயிடும். பேசு.
இருக்கிற இடம் தெரியாம போயிடும்னு சொல்லியிருக்காரு இவர்.
ஆமா,
இது புரியல உங்களுக்கு. திமுக காரன் சொல்ற வார்த்தை நீங்க ரொம்ப கூர்ந்து கவனிங்க. ஏன்னா கஞ்சா ஒழிச்சிருவோம், போதைப் பொருளை ஒழிச்சிருவோம்னு வாங்க. கடைசியில் பார்த்தா எல்லாத்தையும் திமுக காரன் பின்னாடி எடுத்து ஒழிச்சு வச்சிருப்பான், தேவைப்படும் போது எடுத்து விற்பான், மாட்டிப்பானுங்க. ஜாஃபர் சாதிக்கு அதுக்கு பெரிய உதாரணம். அதே மாதிரி தான் இதுவும் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போன்ற மாதிரி எதை எல்லாத்தையும் பதுக்குனாங்கன்றது இனிமேல் தெரிஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், பார்த்துக்கலாம்.
பாப்போம் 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 பாப்போம்.
இப்ப எடப்பாடி அவர்களுமே தமிழக வெற்றி கழகத்தை வந்து கூட்டணிக்காக அழைத்ததா வந்து சொல்றாரு. சோ தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி வைக்குமா?
bjpயோட அதிமுக இருக்கும் வரை கூட்டணிக்கு சாத்தியம் இல்லை. எடப்பாடி அவர்கள் வந்து நாளைக்கு எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோலில் Tamilnadu வந்த பிறகு அன்றைக்கு bjp வேணான்னு உதறிட்டு வெளியே வந்துட்டாருன்னா அன்றைக்கி நிச்சயமாக தளபதி vijay அவர்களும் எடப்பாடி அவர்களும் கூட்டணி, அந்த கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா நிச்சயமாக எதிர்கட்சி ஆளுங்கட்சி வரிசையில் இவர்கள் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அன்னைக்கு திமுக எந்த வரிசையிலும் இல்லாமல் காணாமல் போவதற்கான வாய்ப்பு அதிகம். குறிப்பாக வந்து அப்படி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சுனாக்கா udhayanidhi stalin அவருடைய தொகுதியில் கூட அவர்கள் தோல்வியடைவதற்கான பிரகாசமான தோல்விக்கு வாய்ப்பு இருக்கிறது.
திமுக இனிமே வரவே வர முடியாதுன்ற மாதிரி சொல்றாரு இவர்.
அவரு பகலையில் எல்லாரும் கனவு காணுவாங்க. அவர் பகலையில் இவ்வளோ லைட் வெளிச்சத்தில் ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்துட்டு கனவு காண்டுக்கிட்டு பேசுகிறாரு. அவருடைய கனவெல்லாம் பலிக்காது. அவர் கனவு பலிக்கணும்னு வேணா நீ வேண்டிக்க, ஆனால் நான் வேண்டிக்க மாட்டேன். அது நாசமாக தான் போகும் அவருடைய கனவு. சரியா? யார் யார் இங்கே பாரு, மக்கள் தான் முடிவு பண்ணணும். வாக்களிக்கிறது நீ நானோ அல்லது மாப்பிள்ளை சாரோ கிடையாது. வாக்களிக்கிறது பொதுமக்கள்.
நம்மளும் தானே வாக்களிக்கணும்.
அந்த பொதுமக்கள் வாக்களித்து யார் ஆட்சிக்கு வரணுங்கிறது அவங்க கையில் இருக்கு. பார்ப்போம், 26 தேர்தலில் யார் வாக்களிக்கிறாங்க, யார் ஆட்சிக்கு வர்றாங்கிறத அன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கே எதுக்கு நீங்கள் வந்து அப்படி இப்படி எதிர்கட்சியாக கூட வர மாட்டோம், நாங்கள் எதிர்கட்சியாகவும் வரலையா, ஒன்றுமே இல்லாமல் ஒரு சீட்டு 2 சீட்டு ஜெயிச்சு திரும்பவும் நாங்கள் ஆட்சியை பிடிச்ச காலம்லாம் இல்லையா?
அந்த காலம் மீண்டும் நிகழும்.
சே, அதை பற்றி இங்க அதை பத்தி எங்களுக்கு இங்க பாரு, நாங்க வந்து ஆட்சி சார், நாங்க ஆட்சி அது ஒரு மசுரும் இல்ல.
அந்த காலம் மீண்டும் மீதி 1-2 சீட்டை வாங்கிட்டு உங்களுக்கு அதை பத்தி என்ன கவலை? உங்களுக்கு 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிட்டீங்க.
நாங்க ஆட்சியில இருந்தாலும் ஆட்சியில இல்லை, ஆட்சியில இருந்தாலும் ஆட்சியில இல்லை.
என்ன அது உங்களுக்கு. ஆனா திமுக தலைமை குடும்பத்துக்கு ஐயா மசர் இல்லைன்னு இப்ப யார சொன்னீங்க?
இங்க பாருங்க, ஆட்சியில இருந்தாலும் ஆட்சியில எனக்கு தான், ஆட்சியில இருந்தாலும் ஆட்சியில இல்லைனாலும் நாங்க ஒரே மாதிரிதான் இருப்போம்.
உங்களுக்கா தலைமைக்கா? ஐயா மசர் இல்லைன்னு யாருக்கு சொன்னீங்க? உங்களுக்கா தலைமைக்கா? பயமா?
நாங்க வந்து தடுமாற மாட்டோம்.
ஏன்னா திருந்த மாட்டாங்க, திருந்த மாட்டாங்க.
நாங்க எதிர்கட்சியா இருக்கும்போதும் அப்படித்தான் இருப்போம், எதிர்கட்சியா இல்லாத.
புரியுதா உங்களுக்கு? ஆட்சியில இருந்தாலும் இல்லாட்டியும் திருந்த மாட்டோம்ன்றத திரும்ப திரும்ப சொல்றாரு.
ஆமா, திருந்த மாட்டோம், திருந்த மாட்டோம். நாங்க என்னய்யா தப்பு பண்றோம் திருந்துறதுக்கு?
சரி விடுங்க, சரக்குல இருக்கும்போது நம்ம எதுவும் பேசக்கூடாது, நம்ம நல்லதா பேசுவோம்.